இங்க பாருடா, இந்த எருமாடு புல்லா நீ தான் பாத்துக்கிற.
யோ செம்ம சேராகுதையா.
பால் நல்லா கறக்கண்டா.
அவனுக்கு இருக்கிற எருமாடுலாம் கொடுத்துட்றேன், நான் என்ன பண்றது?
டேய், அதை உட்காந்து பாரு பசு மாடு, அதெல்லாம் நீ மேய.
அதுங்க பால் அதிகமா கறக்காதா?
அடா என்னடா இவன். சரிடா, நீ பசு மாடு மேய்க்கிறடா.
நான் மாத்தி மாத்தி பேசுறேன் நீ.
இப்பதான் சொன்னேடா எருமாட்டு மேல சேறு இருக்குன்னு. அவன் எருமாடு மேய்க்கிட்ட நீ பசு மாடு மேய.
அதான் பால் அதிகமா கறக்கங்க, அதனால அப்செட் பண்ணிக்கினேன்.
ஆனா நான் ஒத்துக்க மாட்டேன், நான் தான் எருமாடு மேய்ப்பேன்.
அதான் தனித்தனி பிச்சு குத்துறானே, திருப்பி நான் சண்டை போடுறா, பல்லு கைட்டிக்கான்.
உன்னோட பெரியவன் நானு பல்லு கடிக்கன்றா.
எம்மா டேய் என்ன அடிடா?
என்ன?
ஏய் என்ன ஆச்சியா?
டேய் இருடா, டேய் இருடா, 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 இருடா,
டேய் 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 டேய்
இருப்பா இருப்பா இருப்பா, ஏம்மா சண்டை போட்டுக்கிறீங்க?
இருடா, இருடா, இருடா.
டேய் என்ன இருப்பா இருப்பா, அவன் எப்படி அடிச்சான் தெரியுமா?
இருப்பா இருப்பா.
நீ நடா சும்மா விட்ட, நீ தானே ஆச்சா?
ஐயோ, இந்த எருமாட்டையும் பசு மாடை வச்சு என்னால மேய்க்க முடியலடா.
பிரிக்கும் போது ஒழுங்கா பிரிச்சிருக்குண்டா, பீர்க்கங்கா மஞ்சியா சண்டை போட விட்டு வேடிக்கை பாக்குறியா?
பெரியவன் நானு எவ்வளவு கை நானே பேசுகிறேன்.
ஏம்மா டேய் டேய்
டேய், ஐயோ, மடக்கல
ஏய் டேய்
டேய்
மண்டை.
டேய் டேய்
டேய்
டேய் இருடா, இருடா.
டேய் ஏய் இல்லைங்கடா, நீங்க உங்களுக்கு தான் பிரச்சனை.
ஏய் மண்டை பிரிடா முதல்ல.
அந்த ஆள் வந்து எனக்கு எருமாடு கொடுத்தான், இவன் வந்து எருமாட்டு கேக்குறான்.
ஏடா அவனுடைய ஏற்மாட்டை நீ ஏன்டா கேக்குற?
பால் எது காட்டு? எருமா தானே கருக்கும்,
ஏன் பசுமாடு கிடக்காதா?
கருக்கெல்லாம் நீ வச்சுக்க பசு மாட்டா.
ஆஹா, இது வேலைக்கு ஆகாது, பஞ்சாயத்து வச்சா தான் வேலைக்கு ஆகும்.
டேய் ஏன்டா அண்ணன் தம்பிக்கு சண்டை போட்டு பஞ்சாயத்து வரைக்கும் போனோம்?
அப்ப அவனை மூடின்னு பசுமாட்டு ஏட்டுமா சொல்லியா?
பாத்தியா, ஒரு பெரிய மரியாதை பேசுறேன் பாத்தியா, உன் வளர்ப்பு செய்யலையா?
ஏய்
பெத்தா அப்ப நான் அடிக்கிறான், உன்னை அடிக்கிறது தப்பே இல்ல.
எப்பா என்ன ஏன்டா அடிக்கிற?
கை வினு வினு அடிச்சேன் நான், இதெல்லாம் கேள்வி கேட்பியா?
இது என்ன அடிக்குது, அது உன்ன அடிக்குது.
அவன் அச்சான உன்னை அவனுக்கெல்லாம்.
அவனை கேட்டா திருப்பி அடிப்பானா?
ஆஹா, இது சரிப்பட்டு வராதே, இது 4 பேர் வச்சு தான் பஞ்சாயத்து பண்ணணும். வாங்க.
டேய் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா.
யாருக்கார நீ தானே தம துண்டு இருந்துக்குன்னு.
ஏய் டேய் நில்டா, டேய் இருங்கடா, டேய் டேய் இருங்கடா.
டேய் இவனை ஏன் பெத்த ஒன்னுத்துக்கும் உருப்படாதவன்.
யார் உருப்படாதுன்றா? நான் இந்த ஆள் மாதிரி தானே
டேய் என்ன ஏன்டா இழுக்கிற?
டேப்பா ஏன்டா இப்படி பண்றீங்க?
உன் யார அவனுக்கு மாடு கொடுக்க சொந்த?
நல்லா சோக்கா எருமாடு தட்டிக்கின்னு எனக்கு பசு மாடு குத்துன பாக்குறீங்க.
டேய் இருங்கடா, பெரியவங்க 4 பேர்கிட்ட பேசி பிரிச்சுக்கலாம்.
இங்க பாருனேனா, எருமாடு எனக்கு தான் வரணும், நான் தான் பெரியவன்.
புடலங்கா பெரியவன், வயிற்றுல நான் தான்டா பெரியவன்.
நீ வயிற்றுல பெரியவன் நடக்கலாம்டா, நான் வயசுல பெரியவன்டா.
பொம்மை மூஞ்சி போட்டுன்னு கிணத்துல போச்சுட்டு.
அம்மா
டேய் டேய் டேய்
டேய் டேய் டேய் டேய் எந்திரிங்கடா.
இருடா, இருடா, இருடா.
டேய்
டேய் டேய்
டேய் டேய் அட மடக்கல மண்டை.
டேய் டேய் இருடா.
நிறுத்துங்கப்பா. ஏய் ஏய்
நிறுத்துமா நிறுத்துமா நிறுத்துமா. என்ன ஆயிடுச்சு? ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
யோ, எருமாடு குத்தாயா எங்க அப்பா, எனக்கு தான் ஒன்னு கேக்குறாயா.
ஏம்பா அவனுக்கு கொடுக்கலையா?
அவனுக்கு குத்தான் குத்தான் பசுமாடு குத்தான்.
பசு மாடு எதுக்கா? பசு மாடுனா அரை லிட்டருக்கு இருக்குமா, எருமான 10 லிட்டருக்கு இருக்குமா?
டேய், அந்த ஆள் முதல்ல எருமாடு என்ன தானே எடுத்துக்க சொன்னா, பசுமாடு உன்னை தானே எடுத்துக்க சொன்னா.
ஏம்பா ஏம்பா இருப்பா, எருமாடு எத்தனை இது பசுமாடு எத்தனை இது முதல்ல அது சொல்லுங்க.
எருமாடு நிறைய இருக்கும், பசுமாடு நிறைய இருக்கும், அதெல்லாம் கணக்கா சொல்ல முடியும்.
கணக்கு இல்லாம இருக்குதா? எங்க இருக்குது உங்க மாடுங்களாம்?
பசுமாடுலாம் அந்த பக்கம் மேஞ்சிக்குது, எருமாடுலாம் இந்த பக்கம் மேஞ்சிக்குது.
சான்ஸே இல்ல, உங்க மாடு இங்க இருக்கிறதுக்கு சான்ஸே இல்ல.
யோ, இப்பதான் அங்க இருந்துச்சு, பாத்துட்டு வருமே.
அங்க இருந்தது என் மாடு, உங்க மாடுன்றீங்க?
எவ்வளவு கோய் பார்த்தா ராமாடுன்றான்.
டேய்
இருங்கடா இருங்கடா, ஐயம்மா ஐயோ ஐயம்மா, இருங்கடா இருங்கடா இருங்கடா, ஐயம்மா ஐயோ. டேய், என்ன ஏன்டா அடிக்கிறீங்க? என் மாடு தான் இங்க இருக்குது, உங்க மாடு எங்கடா இருக்குது?
யோ, நயா பேசுற? இந்த பக்கங்கிற பசுமாடு, இந்த பக்கங்கிற எருமாடு எல்லாமே எங்க நைனா எடுத்தியா?
யார்கிட்ட?
எத்தாம்பா
ஏண்டா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போட்டு மாடு வாங்கினா உன் துணுவியா?
யோ நைனா, நீ வாங்கலையா காசு குடுத்தா?
நான் எங்கடா வாங்கினேன்? சொத்து சொத்துன்றீங்களே, அதான் இட்டு வந்து பிரிச்சு விட்டலான்னு பார்த்தேன்.
அதொங்கொய்யால யாருட்டு மாடுக்கு இவ்வளவு சண்டை போட்டு வச்சிட்டியா நீ?
ஏன்னா அனாமத்தா தானே கயிறுல கட்டி போடுச்சு, உரிமை கொண்டாடத்துல என்ன தப்பு?
அனாமத்தா இருந்தா தூக்கிடுவியா? இங்க பாத்து நிறுவனம் கேனியா?
சரி சரி, ஆண் தாச்சி போனது போச்சே, ஆளுக்கு 4 4 மாடு பிரிச்சு குத்துலாம்பா.
இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஆளுக்கு 4 4 மாடு பிரிச்சு கொடுத்துடலாம்பா.
யார் விட்டு மாடு ஏன் பிரிச்சு கொடுக்க சொல்ற நீ?
அதிகமாக இருந்தால் கொடுக்கணும்பா, அப்பதான் நல்லா வருவேன்.
ஏண்டா மண்டா, உன் சொத்து எனக்கு எழுதி கொடுப்பியா?
அது எப்படி எழுதி கொடுப்பேன்?
அதே தாண்டா, என் மாட்டை எப்படி பிரிச்சு கொடுப்பான்?
மனசு வச்சா கொடுக்கலாம், கொஞ்சம் பார்த்து செய். இவனுக்கு ஒரு 4 எருமாடு, ஒரு 4 பசு மாடு.
என்னது பசு மாடுல எரு மாடு தான் எனக்கு வேணும்.
பெரிய மனுஷன் சொல்றாரு, திருப்பி திருப்பி கூட கூட பேசுற, ஏன் பசுமாடு வாங்க மாட்டியா?
டேய், இல்லைன்னா 2 பசு மாடு 2 எருமாடு வச்சுங்கடா ஆள் ஆளுக்கு.
அதுவும் கரெக்டா தான் இருக்குது. எனக்கு 2 பசுமாடு 2 எருமாடு.
எங்க வைக்கிறது பசு மாடு ரெண்டு எரு மாடு?
என்னப்பா அவங்களே ஓகே சொல்லிட்டாங்க, ஆளுக்கு 2 2 பிரிச்சு கொடுத்துடலாம்.
உன்னை பிரிச்சு பிரிச்சு தோத்த போறேன். என் மாட்டுக்கு ஏன் பங்கு போடுறீங்க?
மனசு வேணா, ஏன்னா இப்படி பண்ற?
ஏம்பா யார் பண்ணீங்க?
நீ யாரு?
நான் இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
உனக்கு தான் முதலாளி சப்போர்ட் பண்ணிக்கிறான். இவன் மாட்டை விட்டு உன் கையை நாஸ்தி பண்ண முதலாளி.
ஏங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, மாடுதான் மேயுது.
டேய், மாடு எப்படி என் கையில மாயா?
எதா உன் கைனியா?
இல்ல முதலாளி, உன் கைனி தான், என் கைனி மாதிரி பாத்துக்கிற முதலாளி.
ஒரே காஞ்சி போற பில்லு மாடு துண்ணா நாங்க.
அதான் சொல்றேன், இந்த பிள்ளைலாம் துணி தானே உன் மாடு வளர்ந்துச்சு. 4 4 8 மாடு கொடுக்கணும்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
யோ, நான் இது அயோக்கிய தானா? ஏங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
அவரு கரெக்டா தான் சொல்றாரு, எங்க பிள்ளை துண்ணு தான் வளர்ந்துக்குது.
எங்க பிள்ளைன்னு சொல்லுங்க.
அவங்க பிள்ளை துண்ணு தான் வளர்ந்துக்குது.
இப்ப என்னன்றீங்க நீங்க?
4 4 8 மாடு முதலாளி வளர்க்க மாட்டாரு, என் பிள்ளைங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்றேன்.
என்னதா?
இதே மாதிரி அடுத்த ரவுண்டு விடுவான்ல, அப்போ உனக்கு 8 மாடு வாங்கிக்க முதலாளியே.
அதுவும் கரெக்டு தான். அத்தோட்டி எடுத்துன்னு வந்து என் இடத்துல மேய் வைப்பா.
நேத்துக்கா இன்னும் 8 மாடு முன்னாடி குடுத்துட்டு போறதுக்கா?
இவங்க நான் தேவையில்லாத பேசினேன். டேய் போங்கடா, அந்த பக்கம் 4 மாடு புடி, இந்த பக்கம் 4 மாடு புடி.
டேய், ஒரு பசுமா ரெண்டு பசு மாடு ரெண்டு எருமாடு பிடிச்சிக்கா. நீ ரெண்டு பசு மாடு ரெண்டு எருமாடு பிடிச்சிக்க, இந்த பக்கம் போ.
சரி நானா.
போன மாசம் என் வீட்டுல உன் மாடு மேய்ஞ்சிச்சு, அதுக்கு ரெண்டு மாடு எடுத்துக்கிட்டா?
எது உன் வீட்டுல என் மாடு மேய்ஞ்சிச்சா?
ஆமாம்பா, எங்க வீட்டு அரிசி மொத்தம் துண்ணுடுச்சு.
இதெல்லாம் பொய், என் மாடுலாம் உன் வீட்டாண்ட வராது.
உங்ககிட்ட ஏடா கேக்குது, நான் இப்ப ரெண்டு மாடு எடுத்துன்னு போறேன்.
நோ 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 நில்லுண்ணா. நான் எல்லாரும் என் மாட்டை பிரிச்சுக்கிறாங்க.
ஏய், அடுத்த வாட்டி எல்லா மாட்டையும் இங்க மேய வைக்கிற, புரியுதா? வரேன்.
மாடு வளர்க்கலாமா இல்ல தானத்துக்கு கொடுத்துட்டு போயிடலாமா? ஒண்ணுமே புரியலையா.